Hello guys, welcome back to my channel. So இன்றைக்கி நம்ம எந்த டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா ஸ்பேஸ். ஸ்பேஸ்னால் ஃபஸ்ட்டு என்னன்னு பார்க்க போகிறோம். ரெண்டாவது இந்த யூனிவர்ஸில் நம்மளுடைய பூமி எங்கே இருக்குங்கிறத பார்க்க போகிறோம். மூணாவதாக பார்த்தீங்க அப்படின்னா பிளாக் ஹோல் அப்படின்னா என்னன்னு பார்க்க போகிறோம். நாலாவதாக பார்த்தீங்கன்னா இந்த யூனிவர்ஸில் நாம் மட்டும்தான் இருக்கோமா இல்லை நம்மளை மாதிரி வேறு யாராவது இருக்காங்களா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த நாலு டாபிக் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த உலகத்தில் இருக்கிற எந்த ஒரு கண்டென்ட்டாக இருந்தாலும் ஜஸ்ட் ஒரு 5 to 10 மினிட்ஸில் உங்களுக்கு ஈஸியாக புரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அது இல்லாமல் கீழே ஒரு பெல் ஐக்கன் இருக்கும், அதை கிளிக் பண்ணி கீழே ஆளுங்கிற ஆப்ஷன் வரும், அதை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோவோட நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு யூடியூப்பில் காட்டும். ஸோ ஓகேவா, இப்போ நம்ம டாபிக்குள்ளே போகலாம். ஓகேவா, முதல்ல நம்ம ஸ்பேஸ்னால் என்னன்னு பார்த்துடலாம். ஓகேவா, முதல்ல ஸ்பேஸை பார்க்கறதுக்கு முன்னாடி யார் யாரெல்லாம் உங்கள் வீட்டு மொட்டை மாடியில் இரவு நேரங்களில் படுத்துக்கிட்டு வானத்தை பார்த்துருக்கீங்க? ஸோ அப்படி பார்த்தவங்களுக்கு நீங்கள் என்ன விஷயத்தை பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறீங்க? அதாவது நிலாவை பார்த்துருப்பீங்க, ஸ்டாரை பார்த்துருப்பீங்க, அதை தாண்டி ஒரு சில கிரகங்களை பார்த்துருப்பீங்க. பட் இது மட்டும் வானம் கிடையாது கைஸ். ஆக்சுவலாக இதை தவிர நிறைய விஷயங்கள் உள்ளே இருக்குது. அதாவது நம்மளோட சயின்டிஸ்ட் பார்த்தீங்கன்னா இந்த யூனிவர்ஸில் பார்த்தீங்கன்னா ஜஸ்ட் ஒரு 5% தான், ஒரு 5% மட்டும் தான் நம்மளால் வந்து இது வரைக்கும் நம்ம பார்த்துருக்கோம். மீதி இருக்க 95% நம்ம பார்க்கவே இல்லை. ஓகேவா, இந்த மாதிரி எக்கச்சக்கமாக கண்ணுக்கு தெரியாத விஷயங்கள் வந்து வானத்துக்குள்ளே இருக்குது. பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு யூனிவர்ஸ் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான கேலக்சியை வந்து உள்ளடக்கி வச்சிருக்கு. அதாவது யூனிவர்ஸ்னா ஃபஸ்ட்டு என்னன்னு சொல்லிடுறேன். ஓகேவா, யூனிவர்ஸ்னா என்ன அப்படின்னா ஒரு கேலக்சின்னு ஒரு பல பல வகையான கேலக்சியை வந்து உள்ளே அடக்கியிருக்குன்னு சொல்கிறாங்க. அதுக்கு முன்னாடி கேலக்சினா என்னன்னு சொல்கிறேன். கேலக்சிங்கிறது ஒன்றும் கிடையாது கைஸ். இப்போது நட்சத்திரம் பார்க்குறீங்களா, வானத்தில் நிறைய நட்சத்திரம் பார்க்குறீங்க. ஓகேவா, அந்த மாதிரி பல நட்சத்திரத்தை ஒரு குரூப்பாக ஒரு நட்சத்திரம் இருக்கும் வச்சுங்களா, பல நட்சத்திரத்தை சேர்ந்த ஒரு குரூப் இருக்கு பார்த்தீங்களா, அதை தான் வந்து ஒரு கேலக்சின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு கேலக்சி இருக்குல்ல, ஒவ்வொரு கேலக்சிலையும் பல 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 கோடி நட்சத்திரம் இருக்கும். ஓகேவா, ஸோ அந்த மாதிரி இருக்கிறது தான் ஒரு கேலக்சி சொல்லுவாங்க. அந்த மாதிரி கேலக்சி பல கோடி கேலக்சி ஒன்றா இருக்குது அப்படின்னா அதுதான் வந்து ஒரு யூனிவர்ஸ். இப்போ உங்களுக்கு யூனிவர்ஸ்னால் என்னன்னு ஒரு கான்செப்ட் வந்திருக்கா? ஓகேவா, அதே மாதிரி ஸ்பேஸுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா வெறும் வந்து நீங்கள் வந்து ஒன்றுமே இல்லை அப்படிங்கிற மாதிரி நம்ம நம்புகிறோம், கரெக்டாக? அதாவது வெறும் எம்டி பிளேஸ் மாதிரி நம்ம நினைக்கிறோம். இங்கேருந்து பார்த்தா நமக்கு அப்படி தான் தெரியுது. பட் அதுக்குள்ளே ஒரு டார்க் எனர்ஜி ஒன்று இருக்குன்னு சொல்கிறாங்க. ஓகேவா, ஸோ டார்க் எனர்ஜினா என்ன சொல்கிறாங்க, அதுக்குள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரேடியேஷன் இருக்கலாம், லைட் இருக்கலாம், ஏகப்பட்ட விஷயங்கள் நமக்கு தெரியாமல் எக்கச்சக்கமாக இருக்கலாம். அதே மாதிரி ஸ்பேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காற்று இருக்காது. ஓகேவா, ஸோ அங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு காற்று இருக்காது, சவுண்டு இருக்காது, அப்புறம் கிராவிட்டி, முக்கியமாக வந்து கிராவிட்டி இருக்காது. கிராவிட்டினா என்னென்னா புவியீர்ப்பு. இப்போ நம்ம பூமியில் வந்து நிற்கிறோம் அப்படின்னா புவியீர்ப்பு சக்தி இருந்தால் தான் நம்ம நிற்க முடியும், இல்லைன்னா நம்மளும் வானத்தில் மிதந்துட்டு தான் கிடப்போம். ஓகேவா, ஸோ அதனால் இந்த விஷயம்லாம் வந்து ஸ்பேஸில் இருக்கிற விஷயம். ஓகேவா, நான் ரெண்டாவதாக சொல்கிற விஷயம் என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த யூனிவர்ஸில் நாம் எங்கே இருக்கோம், அதாவது நம்மளுடைய எர்த் எங்கே இருக்குது அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். ஸோ இந்த யூனிவர்ஸுங்கிற கான்செப்ட் போகும்போது நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன், யூனிவர்ஸ்னால் என்னங்கிறத நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன். பட் இந்த யூனிவர்ஸ்க்குள்ளே இருக்கிற பல கேலக்சிக்குள்ளே இருக்கிற பல நட்சத்திரங்களில் நம்மளுடைய சூரியன் வந்து ஒரே ஒரு நட்சத்திரம் தான். ஓகேவா? அப்படி இருக்கிற அந்த நட்சத்திரத்தை சுற்றி சுற்றக்கூடிய ஒரு 8 கிரகத்தில் நம்மளுடைய பூமியும் ஒரு சின்ன கிரகம் தான். ஓகேவா? அதுதான் நம்மளுடைய சோலார் பிளானட். ஓகேவா? அந்த சோலார் பிளானட்டில் இருக்கிற சின்ன நம்மளோட பூமி இருக்கு பார்த்தீங்களா? பூமியில் பல கண்ட்ரிகள் இருக்குது. பல கண்ட்ரியில் பல ஸ்டேட் இருக்குது, ஸ்டேட்டில் டிஸ்ட்ரிக்ட் இருக்குது. அதில் ஒரு சின்ன நகரத்தில் நம்ம இருக்கலாம். அந்த நகரத்தில் இருக்கிற ஒரு பெரிய வீட்டில் நம்ம இருக்கோம். ஓகேவா? ஸோ நம்மளே நினச்சிக்கலாம், ஏன்னா நம்ம எங்கே இருக்கோம் அந்த உலகத்தில், அதாவது இந்த யூனிவர்ஸில் நம்ம எவ்வளோ பெருசாக இருக்கோங்கிறத நீங்களே இமேஜின் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஸோ இதுதான் நம்ம ரெண்டாவதாக சொன்ன கான்செப்ட். ஓகேவா? மூணாவதாக நான் சொல்ல போகிற கான்செப்ட் என்னென்னா பிளாக் ஹோல். ஸோ பிளாக் ஹோல்னால் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அது வந்து ஒரு எம்டி பிளேஸ் தான். இன்னும் ஓப்பனாக சொன்னால் ஒரு பெரிய ஒரு எம்டி பிளேஸு. பட் அதில் வந்து பார்த்திங்கன்னா ஈர்ப்பு சக்தி பயங்கரமாக இருக்கும். அதாவது நீங்கள் ஈர்ப்பு சக்தினா நீங்கள் பூமியில் இருக்கிறதா நார்மல் நம்ம நிற்கிற அளவுக்கு இருக்குது. ஆனால் அங்கே இருக்கிறது எப்படின்னா ஒரு எம்டி பிளேஸு. பட் நீங்கள் ஒரு கிரகம் வந்து ஒரு கிரகமே இப்படி அது கிராஸ் பண்ணி போச்சு அப்படின்னா, ஒரு கிரகமோ ஸ்டாரோ எதுவாக இருந்தாலும் சரி, அதை அந்த பிளாக் ஹோல் அப்படி கிராஸ் பண்ணி போச்சுன்னா அதை அப்படியே உள்ளே இழுக்கிற அளவுக்கு அவ்வளோ ஈர்ப்பு சக்தி உள்ள ஒரு ஒரு மிஸ்ட்ரியான ஒரு இதுதான் வந்து ஒரு ஸ்பேஸில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் தான் அந்த பிளாக் ஹோல். ஓகேவா? ஸோ அந்த பிளாக் ஹோல் வந்து பார்த்திங்கன்னா எப்படி உருவாயிருக்குன்னா, ஒரு நட்சத்திரத்தோட வெடிப்பால் உருவாயிருக்குன்னு சொல்கிறாங்க சயின்டிஸ்ட்டு. ஓகேவா? மிகப்பெரிய நட்சத்திரம், பழைய காலத்து, அதாவது ரொம்ப வருஷமாக இருக்கிற ஒரு நட்சத்திரம் வந்து வெடித்து அதுலேருந்து உருவானதான் இந்த பிளாக் ஹோலு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட் வந்து இதை நம்புகிறாங்க. ஓகேவா? அது மட்டும் இல்லாமல் பிளாக் ஹோல் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் ஒரு லைட் அடித்தா கூட அந்த வழியாக அந்த லைட் அந்த பக்கம் ட்ராவல் பண்ணாது. அந்த அளவுக்கு ஒரு பயங்கர இருட்டாக இருக்குங்கிறாங்க. பயங்கர இருட்டாக இருக்கும். பட் அவ்வளோ ஃபோர்ஸாக உள்ளே இழுத்துரும் ஆளை. அதே மாதிரி சயின்டிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் பிளாக் ஹோலில் ட்ராவல் பண்ண முடிஞ்சுது அப்படின்னா உங்களால் வந்து டைம் ட்ராவல் பண்ண முடியும் அப்படிங்கிறத அவங்க ஸ்ட்ராங்காக நம்புகிறாங்க. ஏன்னா நீங்கள் வந்து இப்போ 2025 நம்ம இருக்கோம். நம்ம வந்து 2025 நம்ம அந்த பிளாக் ஹோல் வழியாக போகிறோம் அப்படின்னா உங்களோட டைம் வந்து திருப்பி 2025 வெளியே வரும்போது இருக்க வாய்ப்பு இல்லைங்கிறாங்க. ஸோ இதுதான் வந்து சயின்டிஸ்ட் வந்து ஸ்ட்ராங்காக வந்து பிலீவ் பண்ணுறாங்க. ஓகேவா? ஸோ இதுதான் வந்து நான் மூணாவதாக சொன்ன விஷயம். நாலாவதாக நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இந்த யூனிவர்ஸில் நாம் மட்டும்தான் இருக்கோமா அப்படிங்கிறத பார்க்க போகிறோம்.
ஆக்சுவலாக வந்து நான் சொன்னேன்ல, இந்த யூனிவர்ஸுங்கிறது பல கேலக்ஸியை அடக்கின ஒரு விஷயம். இந்த கேலக்ஸிக்குள்ளே பல stars இருக்குது. அந்த ஸ்டார்ஸை சுற்றி பல சோலார் சிஸ்டம் இருக்குது. ஸோ அந்த சோலார் சிஸ்டத்தில் நாம் ஒரு சின்ன 8 கிரகத்தில் ஒரு சின்ன ஒரு புள்ளி தான் நம்ம. அதாவது நீங்கள் வந்து ஒரு இமேஜின் பண்ணிக்கோங்க, ஒரு ஒயிட் பேப்பர் ஒன்று எடுத்துக்கோங்க. அந்த ஒயிட் பேப்பரில் ஜஸ்ட் ஒரு டாட் வைங்க, அதுதான் நம்மளுடைய பூமி. ஸோ அவ்வளோ பெரிய ஒயிட் பேப்பரில் ஜஸ்ட் ஒரு டாட் தான் நம்ம. ஸோ அப்படி இருக்கும்போது மீதி இருக்க அந்த யூனிவர்ஸ்க்குள்ளே எத்தனை கேலக்ஸி இருக்கும், எத்தனை ஸ்டார் இருக்கும், எத்தனை சோலார் சிஸ்டம் இருக்கும். ஸோ அதில் ஏதாவது ஒரு உயிரினம் இருக்க வாய்ப்பு இல்லையா அப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம சயின்டிஸ்ட் ரிசர்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதாவது அதுக்காக தான் வந்து நம்ம சயின்டிஸ்ட் பார்த்திங்கன்னா நிலாவுக்கு ராக்கெட் அனுப்புகிறாங்க, மார்ஸுக்கு அனுப்புகிறாங்க. ஸோ இந்த மாதிரி எல்லா இடத்துக்கும் போயிட்டு செக் பண்ணுறாங்க. எதுக்குன்னா அங்கே ஏதாவது உயிர் வாழுதா, அதாவது ஏலியன்னு சொல்லுவாங்க. அவங்கள வந்து என்னன்னு சொல்லுவாங்கன்னா வேற்று கிரக வாசிகள் சொல்லுவாங்க. நம்ம கிரகத்தை தாண்டி வேறு கிரகத்தில் யாராவது ஒருத்தவங்க உயிர் வாழ்கிறாங்க அப்படின்னா அவங்கள வந்து வேற்று கிரகவாசி அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேவா? ஸோ அந்த மாதிரி யாராவது வாழ்கிறாங்களா, வேற எங்கேயாவது தண்ணீர் இருக்கா, காற்று இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்ட் வந்து ரிசர்ச் பண்ணிகிட்டே தான் இருக்காங்க. ஓகே, இப்போ சமீபத்தில் கூட நம்ம இந்தியா கூட சந்திரன் 3 அனுப்பிச்சு. ஓகேவா? மூணில் வந்து தண்ணி இருக்காங்கிற விஷயங்களை பார்க்கறதுக்காக நம்மளுடைய இதை அனுப்பணும். ஓகேவா? ஸோ இந்த மாதிரி ஒவ்வொரு நாடுகளும் தங்களோட ரிசர்ச்சை பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஓகேவா? ஸோ இது வரைக்கும் வந்து ஏலியன் இருக்கிறதுக்கு எந்த ஒரு சாத்தியக்கூறுமே இல்லை. பட் ஃபியூச்சரில் நிச்சயமாக ஒரு நாள் இவ்வளோ பெரிய யூனிவர்ஸில் கண்டிப்பாக நம்ம வேறு உயிரை பார்ப்போங்கிறத சயின்டிஸ்ட் வந்து ஸ்ட்ராங்காக பிலீவ் பண்ணுறாங்க. இன்னொரு உயிர் வந்து இந்த யூனிவர்ஸில் இருக்கும் அப்படிங்கிறத கண்டிப்பாக நம்புகிறாங்க. பட் இது வரைக்கும் நமக்கு அந்த டெக்னாலஜி இல்லை. நம்மளோட டெக்னாலஜி வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட சோலார் சிஸ்டத்தில் சுற்றி எக்ஸ்ப்ளோர் பண்ணுற அளவுக்கு தான். அதாவது சோலார் சிஸ்டம்னா நம்மளுடைய சூரியனை சுற்றி ஓரளவுக்கு நம்ம போகிற அளவுக்கு மட்டும்தான் நமக்கு டெக்னாலஜி இருக்குது. சூரியனை தாண்டி நமக்கு கேலக்ஸி இருக்குது, கேலக்ஸி தாண்டி நிறைய பல கேலக்ஸி இருக்குது, யூனிவர்ஸ். இந்த யூனிவர்ஸுங்கிறது ஒவ்வொரு நாளுமே க்ரோ ஆகிட்டு தான் இருக்குது. ஓகேவா? ஸோ எப்படி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கேலக்ஸியும் நகர்ந்துக்கிட்டே தான் இருக்குது. ஸோ அதனால் யூனிவர்ஸ் வந்து எக்ஸ்பேண்ட் ஆகிட்டே தான் இருக்குது. ஸோ இதெல்லாம் வந்து நம்ம இன்றைக்கி பார்க்குற டாபிக். ஸோ ஆல்மோஸ்ட் இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். ஸோ இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள். ஓகேவா? பார்க்கலாம், அடுத்த வீடியோ பார்க்கலாம். பாய்.